அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் டபுள் ஃபைவ் ஒன்றுங்க, ஃபைவ் ஃபைவ் ஒன்றுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. அப்போ தான் டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஈச்சர் டபுள் ஃபைவ் ஒன் இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படின்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரி வருங்க. Power steering, dual clutch, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இந்த வரைக்கும் துளியும் உங்களுக்கு சேத்துல ஓடாத வண்டிங்க. துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு எங்குமே கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. வண்டி பேப்பர் கண்டிஷனுங்க. எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு ஹவர்ஸ் ஓடிருக்குங்க. ரொம்பவே கம்மியான ஹவர் தாங்க. நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. உங்களுக்கு சைடு கீர் வண்டிங்க. வண்டி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல பட்ஜெட்டில் ஒரு தெளிவான வண்டி வேணால் இந்த டிராக்டர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனல் மூலிமா உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். சேனலோட கான்டாக்ட் மாதிரி சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருங்க. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.